பறிக்கப்பட வேண்டும் என்பது விதி. நம்ம முருகநாயனார் புராணத்துல இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்துட்டோம். சரியா? அப்ப அந்த மலர்களை எந்த நேரத்துல கொடிப்பூ, கோட்டுப்பூ, மலர், இந்த செடிப்பூ, இதெல்லாம் எப்படி நாம பறி பறிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறை பிரகாரம் அங்க யாரு பறிச்சுட்டு வராங்க? இந்திராணி, சரஸ்வதி, லட்சுமி உள்பட இவங்க எல்லாரும் அம்பாளுக்கு சேவை செய்யறவங்க.
அவங்க தான் போச்சு.
நல்லா தெரிஞ்சுக்கிங்க, இவங்க யாரு?
அம்பாளுக்கு சேவை செய்யக்கூடியவங்க.
அப்ப நீங்க லட்சுமி பூஜை தனியா பண்ணணுமா சைவர்கள்?
ம்ஹும்.
சரஸ்வதி பூஜை தனியா பண்ணணுமா? சைவர்கள் என்ன பண்ணணும்?
நம்ம அம்பாள்
பெருமானை பிடிக்கணும். பெருமான் பிடிச்சா அவரு, அவ யாரு? வாக்கியை நோக்கிய மங்கை மணாளன்.
ஏன் மக்கே மணாளன்
அம்பாள் வந்து நேரடியா, நம்ம நேரடியா அம்பாள்கிட்ட போனாலும் வேலை நடக்காது. ஆர்டர் எங்கிருந்து வரணும்?
அப்பா கிட்ட இருந்து வரும்.
சுவாமிகிட்ட இருந்து வரணும். அப்பா சொல்லணும், கூத்த பெருமான் பார்த்து ஏதாவது கொஞ்சம் அவனுக்கு இது கொடுக்கணும்னு உடனே டக்குன்னு அம்பாள் கொடுத்துருவாங்க.
அதுட்டே இருப்பாங்க.